இன்னைக்கு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவுன்னா, இந்த இதய நோயிலிருந்து நிவாரணம் நிவர்த்தி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய மந்திரத்துக்கு எப்படி ஒரு சக்தி இருக்குது. நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு சமாதி இருக்குது. அந்த சமாதியில் பாபாவுடைய இதய ஒலி எப்பவும் லப்டப் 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 அப்படின்னு எப்படி மனிதனுடைய ஒலி கேட்குதோ அதே மாதிரி நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அந்த சமாதியிலிருந்து ஒலி வருது. அதை கேட்கறதுக்காகவே உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலிருந்தும் மக்கள் வருகிறார்கள், கேட்கிறார்கள், அதிசயப்படுகிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள் இந்த அற்புதத்தை பார்த்து. இப்போ என்ன சப்ஜெக்டுக்கு வர்றேன், என்ன அப்படின்னா, இதய நோய் நிவாரணம் அடையிறதுக்காக பாபாவினுடைய சக்தி மிகுந்த சாயப்பானுடைய மந்திரம், இந்த மந்திரம் இந்த நோயிலிருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடிய நல்லதொரு தந்திரம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இது எப்படி பாவிக்கணும், இதை எப்படி உபயோகப்படுத்தணும், இதை எப்படி அந்த நோயிலிருந்து நாம் மீண்டு வரணும் அப்படின்னு கேட்டோமானா, இப்போ பாருங்க, பாபாவை எப்போவுமே உபாசனை பண்ணணும். இந்த நோய் இருக்கிற அந்த மனிதர் ஆணோ பெண்ணோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிற அவருடைய தாய், தந்தை அல்லது சகோதரர், மனைவி, கணவர், நோயாளியினுடைய இரத்த பந்தம், அந்த சொந்தம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். ஒருவேளை நோயாளிக்கே சொல்ல முடியும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதனுடைய பர்சன்டேஜ் குறைச்சலாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படின்னும்பொழுது, செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னும்போது அவங்களால நல்லா சொல்ல முடியும், அவங்களே சொல்லலாம். ஆனால் விரதம் இருக்கிறது, அந்த ஒன்பது வாரம் விரதம் இருக்கிறது, அவங்க நோயாளி இருக்கக்கூடாது, நோயாளி இருக்கக்கூடாது, நோயாளியினுடைய இரத்த சொந்தம் தான் இருக்கணும். இப்போ நான் வந்து எப்படி அந்த மந்திரத்தை சொல்லணும், எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்கிறேன். ஒன்பது வாரம் தொடர்ச்சியாக விரதம் இருக்கணும். ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க மற்ற நாட்களில் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். வியாழக்கிழமைகளில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மூன்று வேளை உணவு அருந்தக்கூடிய இந்த சகஜமான இந்த நிலையில் ஒரு வேளை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணணும். காலையிலையோ அல்லது மதியானமோ. இரவு வேளை, இரவு நேரத்தில் உணவை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். காலையிலோ மதியமோ ஒரு வேளை உணவினுடைய பசியினுடைய அருமை தெரியணும், பாபாவினுடைய பெருமை புரியணும். அதுக்கு தான் நம்ம இந்த விரதத்தை இருக்கணும், சரியா? அதன் பிறகு அந்த அந்த விரதம் இருக்கிற அந்த நாட்களில் விரதம் இருக்கிற அந்த நாட்களில் ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு எழுதுங்க. சாதாரணமாக லகுவாக செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் நான் சொல்வேன். பாபாவினுடைய மந்திரங்களை நான் உங்களுக்கு சொல்வேன். இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரம் இந்த வியாதியிலிருந்து நம்மை மீட்டெடுக்க மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தந்திரம்.
அதுவே மருந்து, பாபாவே மருத்துவர். அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய மிருத்யுஞ்சாய சர்வ ஹிருத்வாசினே ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய பக்தானுகிரகதாராய சரணாகத வத்சலாய பக்தவத்சலாய அத்புதானந்தச்சர்யாய மம. மம அப்படின்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். என்னுடைய அப்படின்னா என்னுடைய கணவர் அல்லது என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, யார் நோயாளியோ சொல்கிறவங்க வேறையா இருக்கலாம் அல்லது இன்னொருத்தவங்க இருக்கலாம். மம சொல்கிறவங்க வந்து வேறையா இருந்து இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்காக சொன்னால் மம சொல்ல வேண்டாம். அந்த இடத்துல மம அப்படின்னு சொல்லிட்டு மமனா என்னுடைய, என்னுடைய கணவர், என்னுடைய பர்த்தா, என்னுடைய கணவர் அவர் பேர் சொல்லலாம், என்னுடைய மனைவி அவர் பேர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரம், உங்கள் கோத்திரத்தை சொல்லணும், உங்கள் ராசியை சொல்லணும். அதாவது உங்கள் ராசினா யார் நோயாளியோ அந்த ராசி, அப்புறம் நட்சத்திரம், அப்புறம் பெயர், அப்புறம் ஹிருதய பீடித சர்வ ரோகாணி பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஹிருதய சக்தி பலம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய சீக்கிரம் ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. இந்த விரத நாட்களில் வியாழக்கிழமைகளில் குருவாரத்தில் இந்த விரதம் இருந்து காலையில் குளிச்சுட்டு இந்த காலை கடன்களை முடிச்சுட்டு பாபா கிட்ட வந்து இந்த நோயாளிக்காக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக மகிமையை பெறுவீர்கள். பல பல நோயாளிகளுக்கு இதை கொடுத்து பலம் பெற்றிருக்கிறார்கள், பலம் பெற்றிருக்கிறார்கள். அந்த குருவினுடைய அருளையும் திருவினுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்றிருக்கிறார்கள். நீங்களும் உங்களுடைய உங்களுடைய நண்பர்கள் அன்பர்கள் யாராவது இந்த நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தால் முதலிலேயே ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் சீக்கிரமாக அதுக்கு ரெமெடி கிடைக்கும், அதுலேருந்து விலக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயம். இதை இந்த நல்ல ஒரு மந்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்கள் யாருக்காக இருந்தால் இதை அனுப்பி அவங்களுக்கும் பாபாவுடைய அந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க, பலன் கிடைக்க உதவுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.